Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆமீன். உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ ஒரு காரியத்தில் அற்புதம் நடக்கணும், ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலை வேணும்னு நினைக்கிறீங்கள, அதுக்கு என்ன செய்யணும்னு ஏசப்பாவே சொல்லியிருக்காரு. அவருடைய நாமத்தினாலே, இயேசு என்ற நாமத்தினாலே அவரிடத்துல நாம் கேட்கணும். விடுதலை வேணுமா, சுகம் வேணுமா, அற்புதம் நடக்கணுமா, என்ன வேணும்னாலும் சரி, இயேசு என்கிற நாமத்தினால கேட்டிங்கன்னா அவர் நமக்கு நிச்சயமாக செய்வார். ஏசப்பா கூட இருந்த சீசர்களில் பேதுரு, மற்றவர்கள், அப்புறம் அப்போஸ்தலர் பவுல், இவங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பேய்களை விரட்டினாங்க, வியாதியை சுகமாக்கினாங்க. அது மட்டும் அல்ல, பேதுரு சொல்லியிருக்காரு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். அப்போது நமக்கு ஒரு ரட்சிப்பு வேணும், பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நமக்கு வேணும் அப்படின்னா, வியாதியிலிருந்து ஒரு சுகம் வேணும், பிசாசு கட்டிலிருந்து ஒரு விடுதலை வேணும். நாம் ஒரு காரியத்துக்கு ஜெபிக்கும் போது அது நிறைவேறணும், வேலை காரியம், கடன் பிரச்சனை மாறணும், தேவைகள் சந்திக்கப்படணும், ஏதோ ஒரு காரியம். ஏசப்பா சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால கேட்கும்போது இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை சொல்லி, அந்த பெயரை சொல்லி, இயேசுவே எனக்கு இறங்கும், இயேசுவே எனக்கு செய்யும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கேட்கும்போது அவர் நிச்சயமா உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவருடைய பெயருக்கு, இயேசு கிறிஸ்து என்ற பெயருக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அதனால தான் எல்லா நாமத்துக்கும் மேலாக அந்த நாமம் உயர்த்தப்பட்டு கனப்படுத்தப்பட்டது. அந்த நாமத்தினால நீங்க கேட்கும்போது நிச்சயமா நீங்க எந்த காரியத்தை குறித்து அவரிடத்துல கேட்குறீங்களோ அதுல ஒரு அற்புதத்தை நிச்சயமா பார்ப்பீங்க. அதனால அவருடைய நாமத்தை சொல்லி எந்த காரியமா இருந்தாலும் அவரிடத்துல கேளுங்க, நிச்சயமா அந்த காரியத்துல அற்புதத்தை காண்பீங்க. ஆமீன். God bless you.